வணக்கங்க. ஒருவர் நன்மக்களா தீமக்களா, நடுநிலையானவர்களா இல்லையா என்பது குறித்து எப்படி முடிவு செய்யலாம் அப்படின்னு திருவள்ளுவர் திருக்குறளில் ஒரு அழகாக சொல்லியிருக்காங்க. தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். அதாவது ஒருவர் நன்மக்களா தீமக்களா அப்படிங்கிறதும், ஒருவர் நடுநிலையானவரா இல்லையா என்பதும் அவரவருக்கு பின்னாடி எஞ்சி நிற்கக்கூடிய பழியாலும் புகழாலும் அறியப்படும். இப்போ ஒருவர் வந்து நல்லவனா கெட்டவனா அப்படின்னு நம்ம முடிவு பண்ணணும்னா, ஒருவர் இதை இதை நான் மேற்கோளாக சொல்கிறேன். ஒருவர் இறந்து போன பிறகு அந்த பாடை ஊர்வலம் போகும்போது பின்னாடி பேசிக்குவாங்க, பாடுறா இந்த ஊரில் அவ்வளோ பண்ணான், நல்ல மனுஷையா போயிட்டாயா அப்படின்னு. அந்த பின்னாடி தான் எஞ்சி நிற்கக்கூடிய புகழாலும் பழியாலும் அறியப்படும் அப்படிங்கிறதா இதை நாம் மீன் பண்ணி நான் சொல்கிறேன். இதுக்கு இன்னொரு உதாரணம் கூட நம்ம சொல்லலாம். இந்த இறந்து போனவங்களுக்கு பாடை கட்டுறோம். அந்த பாடை கட்டும்போது தென்னை மட்டையை வச்சு நம்ம அந்த கடைசியில் அந்த தென்னை மட்டையை கட்டி அது மேலே தான் நம்ம தூக்கி அந்த இறுதி ஊர்வலத்துக்கு ரெடி பண்ணுவோம். இது ஏன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காலமாக இப்படி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். சிலருக்கு தெரியும், பட் எனக்கு தெரிந்த விஷயத்தை நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். இந்த தென்னை மட்டை இருக்குது பார்த்தீங்களா, அந்த கீழே விழும் அந்த மட்டை விழுந்த அந்த வடு எப்போதுமே மாறாது, அது அப்படியே இருக்கும். இந்த தென்னை மட்டை ஒவ்வொரு மட்டையாக விழ விழ அந்த வடு என்பது அப்படியே இருக்கும், மாறாது. அதுபோல் நம் வாழ்கின்ற காலகட்டத்தில் நம்ம செய்த நல்ல செயல்கள் பின்னாடி எப்போதுமே நிலைத்திருக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி சில நல்ல விஷயத்தெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத உணர்த்துவதாக இருக்குமோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதனால் இந்த வாழ்க்கையில் நம்ம ஏதோ வாழ்ந்தோம், அதாவது ஏதோ பிறந்தோம், ஏதோ வாழ்ந்தோம், ஏதோ போக போகிறோம் அப்படின்னு இல்லாமல் இந்த உலகத்துக்கு எதையாவது ஒரு நல்ல விஷயத்தை நாம் செய்யணும். ஒவ்வொரு மனிதரும் ஏதோ ஒரு நோக்கத்திற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கும். அதனால் நாம் வந்து நல்ல விஷயங்களை மக்கள்கிட்ட புகுத்துவது, நல்ல செயல்களை நம்ம செய்வது, பிறப்பின் நோக்கம் நம்ம எதற்காக பிறந்தோம் என்று நமக்கு தெரியலனாலும் ஏதாவது ஒரு வாழ்க்கையில் பிறருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய தக்க வகையில் நம்ம மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நம்ம நடந்து கொள்வது. அதனால் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா வரலாறு பாடத்தெல்லாம் படிக்கிறோம். வரலாற்றில் நிறைய தலைவர்களுடைய பெயர்கள் இடம்பெற்றிருக்கு.
இப்போ இந்த வரலாற்றில் ரெண்டு பேருக்கு இடம் உண்டுங்க. ஒன்று சாதனை செய்தவர்கள், அதாவது உலகத்தில் நல்லது பண்ண சாதனை படைத்த அத்தனை பேருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. அதே தீமை செய்தோருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. இப்போ காந்தியடிகளுக்கும் வரலாற்றில் இடம் இருக்குது, காந்தியை சுட்டுக் கொன்ன நாதுராம் கோட்சேவுக்கும் வரலாற்றில் இடம் பெற்றிருக்கு. மகாத்மா காந்திக்கும் இடம் வரலாற்றில் இடம் இருக்குது, நெல்சன் மண்டேலாவுக்கும் இடம் பெற்றிருக்கு. அதே நேரத்தில் முசோலினிக்கும் இந்த வரலாற்றில் இடம் பெற்றிருக்கு, ஹிட்லருக்கும் வரலாற்றில் இடம் உண்டு. ஆக சாதனை படைத்தவர்களுக்கும் இந்த வரலாற்றில் இடம் இருக்குது, கொடுங்கோல் பண்ணவர்களுக்கும் வரலாற்றில் இடம் இருக்குது. ஆனால் வேடிக்கை பார்த்த அத்தனை பேருக்கும் வரலாற்றில் இடமில்லை. அதனால் நாம் வேடிக்கை பார்க்கக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடாது, பிறர்களை விமர்சனம் பண்ணக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடாது. நம்ம ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை செய்யணும். அதுக்காக நான் இரண்டாவது வகையில் சொன்னதை நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் எப்பொழுதுமே இந்த சமுதாயத்திற்கு ஏதோ ஒரு நோக்கத்திற்காகத்தான் படைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆதலால் வள்ளுவர் கூறியது போல தக்கார் தகவலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும் என்பதற்கேற்ப நடப்போம். நன்றி.